இந்த தெரியும் எனக்கு. அவங்க மேலே அவர் கேட்கும்போது, ஏங்க இங்கே வாழ்க்கைக்கு இடமே இருக்குது, நிறைய இடம் இருக்குது, நாங்கள் எதை அரேஞ்ச் பண்ண.
இது வரைக்கும் பஞ்சாயத்து தலைவரை அப்ரோச் பண்ணி கேட்டதாவே இல்லை. ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லியிருக்காரு, வாடகை 19,000 ரூபாயில் ஆரம்பித்த வாடகை இன்னைக்கு 30,000 ரூபாய்க்கு வாடகை கேட்டிருக்காரு. ஒன்றும் குறைஞ்ச வாடகை கிடையாது. ஆனால் சுப்பிரமணி சொன்ன மாதிரி இந்த வாடகையோட அது கம்மியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். திருநின்றவூர்ல 1% வாய்ப்பு இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். எங்கள் நகர் பகுதியிலேயே எங்கள் கிராமத்தில் சொன்ன மாதிரி எட்டி அவர்களுடைய நான் சட்டப்படி பண்ணிட்டேன்னு சட்டம் பேசினா என்ன அர்த்தம்? அது சட்டமே தமிழ்நாடு இந்தியா கவர்மெண்ட் அரசாங்கத்தால தான் நடத்தப்படுது. அரசாங்கத்தில தான் மக்கள் ஆட்சி. இது நிர்வாகம் வந்து எதிர்கட்சிக்கார ஆட்சியா இருக்கு. இதனை கண்டித்து இந்த போராட்டம் இதோடு மட்டும் முடியாது. எங்களோட கோரிக்கை.
மரியாதைக்குரிய அருமையான வி ஞானம் அவர்களை கண்டன உரையாற்றுமாறு அழைக்கின்றோம்.
ஒரு வங்கியை எந்த ஒரு கேள்வி கேட்பாருமே இல்லாமல் மாற்றிடத்துக்கு மாற்றுவது என்பது ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு சுமை சுகம். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், வெள்ளையிடத்திலே பாடுபட்டு நாம் வாங்கிய சுதந்திரத்தை மறுபடியும் வெள்ளையிடத்திலே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இங்கே வங்கியிலே கணக்கு வைக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த அதிகாரிகள் எல்லாம் இங்கே வரக்கூடியவர்களை அன்போடு அனுசரித்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்களை நம்முடைய வங்கியிலே கணக்கிலே துவங்குங்கள் என்று சொல்லி இன்றைக்கு 5000 கணக்குகளை உங்கள் வங்கியிலே நீங்கள் அதிகப்படுத்திக் கொண்டு ஒரு 6 கிலோமீட்டர் கடந்து ஒரு வங்கியை நீங்கள் நகர்த்துவது சொல்றது மிக கொடுமையான ஒரு விஷயம். இன்றைக்கு வியாபாரிகள் சங்கம் பொதுமக்களுக்காக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து சொல்கிறது என்று சொன்னால், வியாபாரிகள் சங்கம் பொதுமக்களுடைய ஒவ்வொரு நிகழ்விலையும் உயிரோடு கலந்திருக்கிறது என்பதற்கான ஒரு சான்று இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து அனைத்து கடைகளிலேயுமே கடைகளை அடைத்து அனைத்து வணிகர்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு திருநின்றவூரிலே விலை கிளை வேண்டும் என்று சொன்னால் வாங்கள், நாங்கள் இயக்கி கொடுக்கிறோம், தப்பு இல்லை. அதற்காக இங்கே இயங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கிளையை நீங்கள் நகர்த்துவது என்பது மிகவும் கண்டிக்கக்கூடியது. காரணம், இது கிராமப்புறம் சார்ந்த ஒரு கிராமங்கள், சூழ்நிலைகள். இங்கே இருக்கின்ற அனைவரும் தினக்கூலிகளாக விவசாயிகளாக இருக்கின்றார்கள். கீரைகளை விற்று காய்களை விற்று தினம் சேர்க்கக்கூடிய 300-400 ரூபாய்களை கையில் வைத்திருந்தால் செலவாகி விடுமோ என்பதற்காக தான் உங்களுடைய வங்கியிலே கணக்கை துவங்கி சேமித்து தொடங்கி இருக்கின்றார்கள். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிவாரணங்களை வழங்குவதற்கும் உங்கள்
இரக்கம் காண்பித்து அவர்களை வரவழைத்து சுமூக முடிவு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கண்டன உரிமையாளர் தெரிவித்துக் கொண்டு நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கின்றோம். நிர்வாகம் சரியான முறையில் அணுகவில்லை, கேட்கவில்லை. இவங்களாக ஒரு முடிவெடுத்துக் கொண்டு இந்த வங்கியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். யூகோ வங்கி இடமாற்றம் செய்வதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ராமதாஸ் மனு அளித்துள்ளதால் தயவு செய்து கிட்ட வாங்க.
ஓகேண்ணா.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். போகக்கூடாது, போகக்கூடாது. போகக்கூடாது. யூகோ வங்கி இங்கிருந்து போகக்கூடாது. போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். யூகோ வங்கி இடமாற்றத்தை போராட்டம். யூகோ வங்கி இடமாற்றத்தை போராட்டம்.